கோவிந்தா உன் நாமத்தை கூறும் பக்தர்க்கு கோடானு கோடி செல்வங்கள் சேரும். கோவிந்தா உந்தன் நாமத்தை கூறும் பக்தர்க்கு கோடானு கோடி செல்வங்கள் சேரும். தீவினை தீர்த்திடும் திருவரங்கத்து திருமாலே, தீவினை தீர்த்திடும் திருவரங்கத்து திருமாலே, தீர்த்தத்தை வார்த்திடும் திருவேங்கடத்து பெருமாளே, தீர்த்தத்தை வார்த்திடும் திருவேங்கடத்து பெருமாளே. கோவிந்தா உன் நாமத்தை கூறும் பக்தர்க்கு கோடானு கோடி செல்வங்கள் சேரும். கோவிந்தா உந்தன் நாமத்தை கூறும் பக்தர்க்கு கோடானு கோடி செல்வங்கள் சேரும். தீவினை தீர்த்திடும் திருவரங்கத்து திருமாலே, தீர்த்தத்தை வார்த்திடும் திருவேங்கடத்து பெருமாளே, தீவினை தீர்த்திடும் திருவரங்கத்து திருமாலே, தீர்த்தத்தை வார்த்திடும் திருவேங்கடத்து பெருமாளே. கோவிந்தா உந்தன் நாமத்தை கூறும் பக்தர்க்கு கோடானு கோடி செல்வங்கள் சேரும். நாவினிக்கும் சந்தம் மீட்டிடுவோம், உனக்கு நவரத்ன மகுடம் மாட்டிடுவோம். நாவினிக்கும் சந்தம் மீட்டிடுவோம், உனக்கு நவரத்ன மகுடம் மாட்டிடுவோம். பாவிகரை சிறை பூட்டிடுவோம், பாவிகரை சிறை பூட்டிடுவோம். பகவத்கீதையை உணர்ந்து கேட்டிடுவோம், பகவத்கீதையை உணர்ந்து கேட்டிடுவோம். நாவினிக்கும் சந்தம் மீட்டிடுவோம், உனக்கு நவரத்தின மகுடம் சூட்டிடுவோம். பாவிகரை சிறை பூட்டிடுவோம், பகவத்கீதையை உணர்ந்து கேட்டிடுவோம், பகவத்கீதையை உணர்ந்து கேட்டிடுவோம். கோவிந்தா உந்தன் நாமத்தை கூறும் பக்தர்க்கு கோடானு கோடி செல்வங்கள் சேரும். கோவிந்தா உந்தன் நாமத்தை கூறும் பக்தர்க்கு கோடானு கோடி செல்வங்கள் சேரும். தீவினை தீர்த்திடும் திருவரங்கத்து திருமாலே, தீர்த்தத்தை வார்த்திடும் திருவேங்கடத்து பெருமாளே, தீர்த்தத்தை வார்த்திடும் திருவேங்கடத்து பெருமாளே. கோவிந்தா உந்தன் நாமத்தை கூறும் பக்தர்க்கு கோடானு கோடி செல்வங்கள் சேரும்.
பூவினை தொடுத்து சூட்டுவோம் உனக்கு புருஷோத்தமனே புலகாங்கிதம் பெருக்கு. பூவினை தொடுத்து சூட்டுவோம் உனக்கு புருஷோத்தமனே புலகாங்கிதம் பெருக்கு. சேவித்து உன் முன் ஏற்றுவோம் விளக்கு, சேவித்து உன் முன் ஏற்றுவோம் விளக்கு. ஜெகநாதா நீயும் செருக்கினை நொறுக்கு, ஜெகநாதா நீ செருக்கினை நொறுக்கு. பூவினை தொடுத்து சூட்டுவோம் உனக்கு புருஷோத்தமனே புலகாங்கிதம் பெருக்கு. சேவித்து உன் முன் ஏற்றுவோம் விளக்கு ஜெகநாதா நீ செருக்கினை நொறுக்கு, ஜெகநாதா நீ செருக்கினை நொறுக்கு. கோவிந்தா உந்தன் நாமத்தை கூறும் பக்தர்க்கு கோடானு கோடி செல்வங்கள் சேரும். தேவியரோடு நீயும் இணைந்து தேரில் அமர்ந்து ஊர்வலம் வந்து, தேவியரோடு நீயும் இணைந்து தேரில் அமர்ந்து ஊர்வலம் வந்து மேவிய வளத்தை தருவாய் கனிந்து, நாங்கள் மேன்மையுடன் வாழ்வோம் சிறந்து. மேவிய வளத்தை தருவாய் கனிந்து, நாங்கள் மேன்மை மிகுந்து வாழ்வோம் சிறந்து. தேவியரோடு நீயும் இணைந்து தேரில் அமர்ந்து ஊர்வலம் வந்து மேவிய வளத்தை தருவாய் கனிந்து, நாங்கள் மேன்மை மிகுந்து வாழ்வோம் சிறந்து, மேன்மை மிகுந்து வாழ்வோம் சிறந்து. கோவிந்தா உந்தன் நாமத்தை கூறும் பக்தர்க்கு கோடானு கோடி செல்வங்கள் சேரும். தீவினை தீர்த்திடும் திருவரங்கத்து திருமாலே, தீர்த்தத்தை வார்த்திடும் திருவேங்கடத்து பெருமாளே. தீவினை தீர்த்திடும் திருவரங்கத்து திருமாலே, தீர்த்தத்தை வார்த்திடும் திருவேங்கடத்து பெருமாளே. கோவிந்தா உந்தன் நாமத்தை கூறும் பக்தர்க்கு கோடானு கோடி செல்வங்கள் சேரும், செல்வங்கள் சேரும்.